11 மணி நேரத்திற்கு மேலாக நடந்த தீவிர சோதனை நடுக்கத்தில் ஆடி போன அறிவாலயம். நாங்க modi க்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்படவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெனாவட்டா இருந்தாங்க திமுக. ஆனா இப்போ பயத்தோட பதற்றத்தோட உச்சியில இருக்காங்க திமுக காரங்கெல்லாம். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி ருக்கோஜாரோ தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழியையும் தூக்கி கொண்டாடுறதுல மத்திய பாஜகவிற்கு இணையே வேற எதுவும் கிடையாது. எது திமுகவா? அட போங்க, சொல்றேன் கேளுங்க. Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். திமுக அமைச்சரவையில் இருந்த முக்கிய அமைச்சர்கள்லாம் ஒவ்வொன்றா விக்கெட் வந்து காலி ஆயிட்டு இருக்கு. அந்த வரிசையில் செந்தில் பாலாஜி போனார், பொன்முடி போனார். அதை தொடர்ந்து யாரா போக போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐ பெரியசாமி அவர்கள், திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களுக்கு சொந்தமான சென்னை, திண்டுக்கல், மதுரை போன்ற இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. என்னப்பா இடி தான் சோதனை தான் நடத்துறது தானே, அவங்க தான் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லையே, மத்திய பாஜக எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி நாம் வந்து இது மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எதுவுமே பண்ணலை அப்படின்னா ஏன் திமுக பயப்படணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. அவங்க எப்பயும் போல சோதனை நடத்துவாங்க, இதுக்கு ஏன் நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க தைரியமாக இருக்கலாம்ல. ஆனால் அவங்க திமுக தொண்டர்கள்லாம் இந்த விசாரணை என்பது, இந்த சோதனை என்பது நடத்தக்கூடாதுன்னு திமுக தொண்டர்கள்லாம் தர்ணா போராட்டத்தெல்லாம் பண்ணாங்க. ஏன் நடத்தணும்? இவங்க தான் எதுவும் விசாரணை நடத்தி ஒன்றும் பண்ண போகிறது இல்லைன்னா ஏன் பயப்படணும்? இன்னொன்று நம்ம பழமொழி சொல்லுவாங்கல்ல, மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும் அப்படிம்பாங்க. நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னா ஏன் இவங்க அமலாக்கத்துறை விசாரணை பண்ணுறதற்கு பயப்படணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும், சோதனை நடத்தக்கூடாதுன்னு சொல்லணும், ஏன் பண்ணணும்? இவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அதான் இந்த பயம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. அப்போ ஏதோ ஒன்று பண்ணவங்களுக்கு ஏன் நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்ற எண்ணம் நமக்கு வருதா? இல்லை. அவங்க சோதனை நடத்தி விசாரணை பண்ணி ஆமாப்பா இவர் குற்றம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிரூபித்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு தண்டனை கிடைக்கணும். அப்போ அவர் கண்டிப்பாக தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம்ல. பாருங்க, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவரை அமைச்சராக்கி உட்கார வச்சிருவோம். ஆனால் அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும், ஆனாலும் அவருக்கு நம்ம ஓட்டு போட்டுருவோம். ஆனால் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு மத்திய பாஜக அரசாங்கம் அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும், ஏன் எடுக்கலை, சரியாக வந்து சோதனை நடத்தலை, இவங்க ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறோம். இந்த வழக்குன்றது இன்னைக்கு விசாரணை பண்ணி நாளைக்கே தண்டனை வந்து கிடைச்சிருமானா கிடைக்காது. இப்போ என்ன அப்படின்னா, இவங்க சோதனை நடத்தினாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் திமுக பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அவங்க பயப்படுறாங்கல்ல, நமக்கு தெரியுது. தர்ணா போராட்டம்லாம் நடத்துகிறாங்க, தீக்குளிக்கெல்லாம் போகிறாங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்ற கேள்வி இருக்குதானே. இதில் என்ன ஹைலைட்னா, 11 மணி நேரத்துக்கு மேலாக நடந்த இந்த சோதனை முடிவில் சோதனைலாம் பண்ணிட்டு இடி அதிகாரிகள் வந்து இருந்தாலும் உனக்கு நெக்கல் அதிகன்ற மாதிரி ஹை பெரியசாமி அவர்கிட்ட வந்து கை குலுக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவரும் பயத்தில் வந்து ஆடி போயிருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கை கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன போங்க, திமுகவை இந்த அளவுக்கு வச்சு செய்யக்கூடாதுங்க. திமுக தலைவர் சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் செய்த துரோகத்திற்காக பாஜக பரிகாரம் செய்ய வேண்டும், பரிகாரம் தேட வேண்டும். இல்லை அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் அவங்க பாஜகவிற்கு தக்க பதிலடியை தமிழக மக்கள் புகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பாருங்க, தமிழ் மொழியை உலகளவில் கொண்டுட்டு போகிறதுல பாரத பிரதமர் நரேந்திர modi க்கு இணையாக யாருங்க இருக்கா? பாஜக தான் திருக்குறளை உலகளவில் கொண்டுட்டு போகிறாங்க. தமிழ் மொழியோட சிறப்பை உலகளவில் கொண்டுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் ஐநா சபையில் வச்சு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். ஔவையார் பாட்டை பாடுவார், புறநானூறு வரிகளை வந்து சொல்லியிருக்கிறாரு, இன்னும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் திமுக என்ன பண்ணியிருக்கு? பேருந்து நிலையத்துக்கு தன்னுடைய தகப்பனார் பெயரை வைக்கிறதுக்கும் நூலகத்திற்கு தனது தகப்பனார் பெயரை வைப்பதற்கும், அதுவும் கலைஞர் தமிழ் வார்த்தையா, உதயசூரியன் தமிழ் வார்த்தையா, ஸ்டாலின் தமிழ் வார்த்தையா, உதயநிதி தமிழ் வார்த்தையா, தமிழ் பெயரா? எதுவுமே இல்லை. இவங்க தமிழை எந்த அளவுக்கு உயர்த்தி பிடிச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல, தமிழ்நாட்டில் இருக்கிற நமக்கே தெரியல. ஆனால் இவங்க சொல்கிறாங்க பாஜக பரிகாரம் தேடணும்னு. பரிகாரம் தேட வேண்டியதாக இருந்தால் திமுக தான் முதல்ல பரிகாரம் தேடணும். ஏன்னா கட்சி பேரும் தமிழில் இல்லை, கட்சி தலைவர்களோட பேரும் தமிழில் இல்லை. இவங்க அவங்கள வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களால் செய்ய முடியாததை நான் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதம் வேற. இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? modi அவர்கள் செய்யாததை ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சு எனக்கு தெரியல. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ரோட் ஷோ போனார்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ரோட் ஷோ போவார். அவர் மக்கள் மருந்தகம்னு சொல்லி ஆரம்பிச்சா இவர் முதல்வர் மருந்தகம்னு ஆரம்பித்து மாவு பாக்கெட்டு வித்துட்டு இருப்பார் உள்ள. அது மட்டுமா, இன்னும் பல திட்டங்களுக்கு என்னன்னு பார்க்குறீங்களா? ஸ்டிக்கர் அடிக்கிறதுல இந்த அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த அளவுக்கு ஸ்டிக்கரை மிக பிரமாதமாக பர்ஃபெக்டாக அடிக்கிறாங்க இந்த அரசாங்கம். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வரும்போது எப்படி அந்த பாதுகாப்பு படையினர் சூழ அவர் எப்படி ஒரு கம்பீரமாக வருவாரோ அதே மாதிரி இருக்கணும்னு நினைச்சி முதல்வர் அவர்களும் அந்த பாதுகாப்பு படை அந்த இது அப்படின்னு ஒரு 16 காரு 18 காரு என்னமோ ஒரு இதெல்லாம் வச்சு அவர் வந்துட்டு இருக்காரு. இது வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதைன்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே தமிழகத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர் முதலீடுகளை ஈர்க்க, முதலீடுகளை கொண்டு வர பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வெளிநாடு சென்றால் அது சுற்றுலாவாம். ஆனால் அவர் பல போர்களை நிறுத்துவதற்கும் அந்த போர்களில் பாதிக்கப்பட்ட நாட்டில், அந்த போர்கள் நடக்கக்கூடிய நாடுகளில் இந்தியர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள உடனடியாக ஒரு சொடக்கில் கொண்டுட்டு வர்றதுக்கு இவரால் முடியும். அதை பண்ணியும் காட்டியிருக்கிறாரு. ஆனால் இவர் முதலீடுகளை கொண்டு வர, முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடு துபாய், சிங்கப்பூர் எல்லா நாடுகளுக்கும் இப்போ கூட பாருங்க, இங்கிலாந்து, ஜெர்மன்னு போக போறாரு. எவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்தார்னு தான் சொல்ல மாட்டார். ஏன் அப்படின்னா இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய லூலு மாலை கொண்டுட்டு வர்றது தான் நீங்கள் துபாயில் போய் ஒப்பந்தம் போட்டிங்களான்னு இந்த மாதிரிலாம் கேள்வியெலாம் நீங்கள் கேட்பீங்க. அதனால் என்ன நடந்தது, என்ன நடந்துகிட்டு இருக்குன்றத வெளிப்படையாக சொல்ல மாட்டார். அதெல்லாம் திராவிட ரகசியம், சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் பாருங்க, மக்கள்லாம் தான் தலையில் தானே மண்ணை வாரி கொட்டிக்கிற மாதிரி இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம், அதாவது யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், இவங்க வந்தால் குற்றங்கள் அதிகரிக்கும்னு தெரியும், அவங்களுக்கே திரும்ப ஓட்டு போடுறதில்ல, நம்மளை அடிச்சுக்கிறதுக்கும் ஆளே கிடையாது இந்த உலகத்தில். பாஜக தமிழர்களை எப்படி தூக்கி வச்சு கொண்டாடுது தெரியுங்களா? அமைச்சர்களாக பாருங்களேன், வெளியுறவுத்துறை அமைச்சராக ஜெய்சங்கர் அவர்கள், நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஒலிபரப்புத்துறை இணையமைச்சராக, பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர், கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தவர், இப்போ பல துறைகளோட இணை அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவர்கள், இன்னும் பல நபர்களை முக்கிய அமைச்சர் பதவியில் அமர வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க பாஜக. இது மட்டும் இல்லாம ஆளுநராக தமிழிசை அவங்களை வந்து ஆளுநராக்கியது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள், துணை ஜனாதிபதி வேட்பாளராக இப்போ அறிவிச்சிருக்காங்களா, அவங்கள மகாராஷ்டிரா ஆளுநராக்கி அழகு பார்த்தது. இப்போ இலா கணேசன் அப்படின்ற ஒரு தலை சிறந்த ஒரு தலைவர் வந்து இறைவனடி சேர்ந்திருக்கிறார். அவரை ஆளுநராக்கியது, இலா கணேசன் அவர்களை ஆளுநராக்கியது. அதே வரிசையில் இப்போ ஹச் ராஜா அவர்களையும் ஆளுநர் ஆக்க போவதும், ஒரு தமிழரை ஆளுநர் ஆக்க போவதும் பாஜக தான். எத்தனை அமைச்சர், எத்தனை ஆளுநரை கொண்டுட்டு வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க பாஜக. நாம கொண்டாட வேண்டியதும் பாஜகவை தான். ஆனால் அதற்கு நேர் எதிராக யாரெல்லாம் வரக்கூடாது, துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு வீட்டில் சொல்லிவிட்டு, ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கிறது மட்டும் தப்பாக தேர்ந்தெடுக்கலாமா? அப்போ மக்களே திருந்த வேண்டும். என்னப்பா விஜய் திமுக இவ்வளோ குறை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? செஞ்சதை தான் நான் சொல்கிறேன். ஆனால் நீங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? திமுக தான் தமிழகத்தை உயர்த்தி பிடிக்கிறது, அவங்க இல்லைன்னா இங்கே தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்காது, ஒன்றும் பண்ணியிருக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் திமுக திராவிட கட்சியானது எத்தனை தமிழர்களை அமைச்சர்களாக்கி வச்சிருக்கு சொல்லுங்க? தமிழக முதல்வரே தமிழர் தானா அப்படின்ற ஒரு கேள்வி கூட மக்கள் மத்தியில் இருக்கா இல்லையா? அவங்களே வீட்டில் வந்து தமிழ் தான் பேசிக்கிறாங்களா அல்லது தெலுங்கு பேசுகிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் மக்கள்கிட்ட இருக்கா இல்லையா? அதே வரிசையில் பாருங்க, இப்போ சுதர்சன் ரெட்டி அப்படின்ற ஒரு நபரை இந்தி கூட்டணி வந்து துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. பேரை கேட்டீங்களா? சுதர்சன் ரெட்டி. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஜாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது, ஜாதியை ஒழிச்சது நாங்க தான், ஈவேரா பெரியார் அவர் தான் ஜாதியை ஒழிச்சிட்டாரு, ஜாதி இங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடிய திமுக கட்சியானது சுதர்சன் ரெட்டின்னு தன்னுடைய ஜாதி பெயரை பெயருக்கு பின்னால் சேர்த்து கொண்ட ஒருத்தரை துணை ஜனாதிபதியா அறிவிச்சிருக்குது காங்கிரஸ். அந்த கூட்டணி, இந்தி கூட்டணி. இதற்கு ஆதரவு தெரிவிக்குமா ஜாதியை ஒழித்த ஜனநாயகம் சமத்துவம் பேசக்கூடிய திமுக இவருக்கு ரெட்டின்னு வச்சிருக்கக்கூடியவருக்கு ஆதரவு தெரிவிக்குமா? அல்லது ஒரு தமிழராக இருக்கக்கூடிய தனது பெயருக்கு பின்னால் ஜாதி பெயரை சேர்த்து கொள்ளாத சிபி ராதாகிருஷ்ணன் என்ற தரமான ஒரு தமிழரை திமுக ஆதரிக்குமா? அவர் யாரு? பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்திருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி வேட்பாளர் இவர்தான். இவங்க ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் ஜெயிக்க போறது சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர் தான். இதுல என்டி கூட்டணி வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கூத்து போயிட்டு இருந்தது. அந்த கூட்டணியின் உத்தம தலைவராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவரை தான் வேட்பாளராக நிறுத்த போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கூட போயிட்டு இருந்தது. ஆனா அவங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் நிறுத்த போறது சுதர்சன் ரெட்டின்ற ஒருத்தரை தான் நாங்கள் நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, கனிமொழி அவங்க வந்து திமுக எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி சொல்றாங்க, ஒரு தமிழர் என்பதற்காக மட்டும் சிபி ராதாகிருஷ்ணனை நாங்கள் ஆதரிச்சிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தாங்க 2007 கூட கலாம் அவர்களை ஜனாதிபதியாக தொடர்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் அப்போதைய ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸும் திமுகவும் தான். இப்போ அதே மாதிரியே ஒரு தமிழர் துணை ஜனாதிபதியாக வந்துடக்கூடாதுன்றதுல தான் இவங்களும் இவங்களோட கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் ரொம்ப மும்முரமாக செயல்பட்டு இருக்காங்க போல. இப்போ சொல்லுங்க, தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் துணை நிற்கக்கூடிய கட்சி எது அப்படின்னு சொல்லி, எந்த கட்சி பரிகாரம் செய்ய வேண்டும், பரிகாரம் தேடணும், இல்லை அப்படின்னா தமிழக மக்கள் யாருக்கு பாடம் புகட்டுவார்கள் வரக்கூடிய தேர்தல்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆகவே மக்களே, வரக்கூடிய தேர்தலில் எல்லோரும் வாக்களிக்கணும். நல்ல கட்சி, நாட்டுக்கும் வீட்டிற்கும் எந்த கட்சி வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆமாம், ஆனால் தெரிஞ்சும் நம்ம சொந்தக்காரங்க இந்த கட்சியில் நிற்கிறாங்க, ஏதாவதுனா அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம், ஏதாவதுனா கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வாக்களிச்சிருப்பீங்க. இப்போ கேட்க முடியுதா? போய் பக்கத்தில் நின்று ஏன்ப்பா இதை பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்க முடியுமா? முடியாதுல்ல. புரிஞ்சுக்கோங்க, நல்ல கட்சியை தேசத்திற்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்குமோ அந்த கட்சியை தேர்ந்தெடுப்போம். இதற்காக மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டாம். நாட்டை காப்போம், மீட்போம்.